தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள ஆலயங்களில் நடைபெற்ற Maha Shivratri மற்றும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோயிலில் மாசி மகா சிவராத்திரியை முன்னிட்டு ராமநாத சுவாமி மற்றும் பர்வதவர்த்தினி அம்பாள் வெள்ளி ரதத்தில் தேரோட்ட வீதி உலா நடைபெற்றது. ராமநாத சுவாமி மற்றும் பர்வதவர்த்தினி அம்பாள் வெள்ளி ரத தேரில் கிழக்கு கோபுர வாசலில் இருந்து புறப்பாடாகி நான்கு ரத வீதிகள் வழியாக பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே கதிர் நரசிங்கபுரம் கிராமத்தில் அமைந்திருக்கும் அன்னை மகாலட்சுமி கோயிலில் Maha Shivratri திருவிழாவை முன்னிட்டு வினோத வழிபாடு நடைபெற்றது. மூன்று வாரங்கள் விரதம் இருந்த கன்னி பெண்கள் மற்றும் சுமங்கலி பெண்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கோவிலின் முன்பாக வரிசையாக நிறுத்தப்பட்டு ஒவ்வொருவராக அம்மன் அருளிறங்கிய பூசாரியின் கையில் சாட்டையடி பெற்றுக் கொண்டனர். விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள மரக்காணம் பூமீஸ்வரர் கோயிலில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பூமீஸ்வரருக்கு பல்வேறு சிறப்பு அபிஷேக ஆராதனை மற்றும் நான்கு கால பூஜைகள் நடைபெற்றன. உலக சாதனை படைத்த செங்கல்பட்டை சேர்ந்த குழந்தைகளின் பரதநாட்டிய நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இதில் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் angalamman பூங்காவனத்தம்மன் திருக்கோயிலின் மயான சூறை திருவிழா விமரிசையாக நடைபெற்றது. விரதமிருந்த பக்தர்கள் அம்மனுக்கு அலகு குத்தியும் அம்மன் தேர் மீது உப்பு வீசியும் தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி லிங்கேஸ்வரர் கோயிலில் Maha Shivratri விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அவிநாசி லிங்கேஸ்வரர் கருணாம்பிகை உடனுரை அவிநாசி லிங்கேஸ்வரர் உற்சவர்களுக்கு பதினாறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. பன்னிரு திருமுறை பாராயணத்துடன் சிவனடியார்கள் சிவலிங்க விக்கிரகங்களை வைத்து வழிபட்டனர். பரதநாட்டியம் உள்ளிட்ட பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி டவுன் கமண்டல நாகநதி ஆற்றுப்பாலம் அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ பெரியநாயகி சமேத ஸ்ரீ புத்திர காமேட்டீஸ்வரர் ஆலயத்தில் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு Maha Shivratri விமரிசையாக நடைபெற்றது. ஸ்ரீ பெரிய நாயகி சமேத ஸ்ரீ புத்திர காமெட்டீஸ்வரர் ஆலய வளாகத்தில் நான்கு டன் உப்பு மற்றும் ஆயிரம் கிலோ வண்ண பவுடர் கொண்டு பார்வதியம்மன் திருஞான சம்பந்தருக்கு ஞானப்பால் வழங்கும் காட்சியை தத்ரூபமாக வரையப்பட்டதை பக்தர்கள் நேரில் கண்டுகளித்து வணங்கினர்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே தில்லை விடங்கன் கிராமத்தில் உள்ள விடங்கேஸ்வரர் கோயிலில் இருபத்தி ஐந்தாயிரம் ருத்ராட்சம் கொண்டு உருவாக்கப்பட்ட சிவலிங்கத்திற்கு மகா ருத்ர ஹோமம் நடைபெற்றது. தில்லை விடங்கன் கிராம மக்கள் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த மகா ருத்ர ஹோமத்தில் திரளானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் அருகே angalamman கோயிலில் மயான கொள்ளை உற்சவத்தை முன்னிட்டு பக்தர்களுக்கு மிளகாய் பொடி அபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். பெரம்பலூர் மாவட்டம் செட்டிகுளத்தில் அமைந்துள்ள காமாட்சி உடனுறை ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கோவை மாவட்டம் துடியலூர் பன்னிமடை பகுதியில் angalamman கோயிலில் Maha Shivratri விழா மற்றும் குண்டம் திருவிழா விமரிசையாக நடைபெற்றது. இதனையொட்டி கோயில் வளாகத்தில் அமைக்கப்பட்டிருந்த பதினோரு அடி நீள குண்டத்தில் இறங்கி பக்தர்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். காரைக்காலில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஸ்ரீ காரைக்கால் அம்மையார் ஆலயத்தின் சந்திர புஷ்கரணியில் ஐந்தாயிரத்தி எட்டு சிவநாம அர்ச்சனை நடைபெற்றது. ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் ஆண்கள் கலந்து கொண்டு சிவநாம அர்ச்சனை செய்து சிவனை வழிபட்டனர்.